அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஜூன் 1/6/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சிமேடு. இஞ்சிமேடு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரணமல்லூர். பெரணமல்லூர் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இஞ்சிமேடு என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கும்பூண்டி. கிழக்கும்பூண்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து நம்பேடு கூட்டு ரோடு. அப்படி இல்லைன்னா ஆரணிலேருந்து வந்தவாசி ரூட்டில் போனால் நம்பேடு கூட்டு ரோடு போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. கிழக்கம்பூண்டி என்ற கிராமத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கே பார்த்தீங்கன்னா பம்பையம்பட்டு. பம்பையம்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர். உத்திரமேரூர் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. பம்பையம்பட்டு என்ற கிராமத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வடாகரம். வடாகரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து மரக்கோணம் ரூட்டில் போனீங்கன்னா வடாகரம் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பழைய கண்டிகை. பழைய கண்டிகை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரிப்பாக்கம். காவேரிப்பாக்கம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. பழைய கண்டிகை என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம். எம் சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லூர். நல்லூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கலவை. ஆரணி டு மாம்பாக்கம், மாம்பாக்கத்துலேருந்து கலவை. ஆற்காடு வந்தீங்கன்னா கலவை கூட்டோடு நேராக கலவை பக்கத்திலே நல்லூர் என்ற கிராமத்தில் இன்று ஒரு எம் சத்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடக மன்றம். காயத்ரி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலாபுரம். பாலாபுரம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர் டு ஆர்கேபேட்டை போனீங்கன்னா ஆர்கேபேட்டை பக்கத்திலே பாலாபுரம் என்ற கிராமத்தில் காயத்ரி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நடுக்குப்பம். ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் டு முருக்கேரி. நேற்று இரவு அங்கே தான் நாங்கள் 2 நாள் ஆட்டம். இன்று இரவும் நடுக்குப்பம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து முருக்கேரி ரூட்டு. இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல். வேடந்தாங்கல் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம். மதுராந்தகம் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. வேடந்தாங்கல் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். சஞ்சய் நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா வரிக்கல். வரிக்கல் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி. செஞ்சி போய் கேட்டால் சொல்லுவாங்க. வரிக்கல் என்ற கிராமத்தில் இன்று இரவு
கலியுக தெய்வம்.
இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். சங்கீதா சாலை சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பேரந்தாங்கல். பேரந்தாங்கல் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட். சேத்பட் பக்கத்துலேயே இப்போ கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. பேரந்தாங்கல் என்ற கிராமத்தில் இன்று இரவு சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று அனைத்து நாடக மன்றத்துக்கும் நாடகம் இருக்கிறது. நாடகம் பிடித்த மன்றத்தை அமைதியான முறையில் சென்று நாடகத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.